கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவசனம் உபாகமம் 23ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். உன் தேவனாய் கர்த்தர் உன்னை இரட்சிக்கவும் உன் சத்துருக்களை உனக்கு ஒப்புக் கொடுக்கவும் உன் பாளையத்துக்குள்ளே உலாவிக் கொண்டிருக்கிறார். ஆகையால் அவர் உன்னிடத்தில் அசுசியான காரியத்தை கண்டு உன்னை விட்டு போகாதபடிக்கு உன் பாளையம் சுத்தமாக இருக்கடவது. கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இந்த வசனத்துல கர்த்தர் சொல்லும்போது உன் பாளையம் எங்கும் அசுத்தமாக இருக்கணும். அதாவது இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து வரும்போது மோசே மூலம் கொடுத்த பிரமாணத்துல அவருக்கு என்ன சொல்லியிருப்பாருன்னா, உன் பாளையத்துக்கு கர்த்தர் உலாவி கொண்டிருக்கிறார். உன் சத்துருக்களை நீ யுத்தம் பண்ண போறா, யுத்தத்தை ஜெயம் எடுக்கிறதுக்கு கர்த்தர் உன் பாளையத்துக்கு உலாவி கொண்டிருக்கிறார். அவர் வந்து உன் அசுசியான காரியத்தை பார்த்து விலகாதபடி பாளையமும் பரிசுத்தமாக காத்து கொண்டுங்கானே. ஸோ நம்ம சிலவங்க சொல்லுவாங்க, என் உள்ளம் பரிசுத்தமாக இருக்குது, நான் இருதயம் பரிசுத்தமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் வீடை பார்த்து வீடோ அவங்களுடைய காரியங்களை வந்து ரொம்ப அசுத்தமாக வச்சுருப்பாங்க. கர்த்தர் சொல்லுவாருன்னா எல்லா வீட்டிலும் சுத்தம் இருக்கும், வீடும் காரியங்கள் எல்லாம் சுத்தமாக இருக்கணும், ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் சுத்தமாக இருக்கணும். அப்படி இருக்கும்போது தான் கர்த்தர் உங்கள்கிட்ட உலாவுவார், உங்கள்கிட்ட அற்புதம் செய்வார். சில இடத்துல பார்த்தீங்கன்னா வீடுல எதுவுமே இல்லை, ரொம்ப இடத்துல வாழ்றாங்க, அப்போ கர்த்தர் அங்கேயும் வந்து கிருபை செய்வார். ஆனால் உங்களுக்கு ஒரு இடம் இருக்கும்போது, சின்ன இடமாவது இருக்கும்போது, உங்கள் நிர்விசாரத்தினால நீங்கள் அசுத்தமாக அப்படி பண்ணாதுங்க, சுத்தமாக வைங்க. கர்த்தர் உங்கள் மத்தியில் உலாவுகிறார். வேதத்தில் பார்த்தீங்கன்னா அப்படி கர்த்தர் வந்து அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நிறைய பிரமாணத்தை இதுவும் பிரமாணம் கொடுத்துருந்தார். ஆக்சுவலாக நீங்கள் வந்து உங்கள் இடத்த சுத்தமாக வச்சுக்கிடுங்க அப்படின்னு சொன்னால் அதே மாதிரி அவங்க சுத்தமாக வைப்பாங்க. கர்த்தர் உலாவி அவங்களுடைய எதிரிகளை கானானியர்களை வந்து இஸ்ரவேல் தேசத்தை அவங்க சுதந்திரிப்பாங்க. நம்மளும் நம்மளுடைய வாழ்க்கையில், நம்ம ஒவ்வொரு வாழ்க்கையிலுமே ஒரு ஒப்புரவாகும். நம்ம இன்னொரு காலத்தில் நம்மளுடைய வீடு, நம்ம சார்ந்த காரியங்களை நல்லா சுத்தமாக வைப்போம். கர்த்தர் உலாவுவதற்கு தடையாக எந்த ஒரு அசுசி காரியமும் வைக்கக்கூடாது. அது உலக ரீதியாக இருக்கட்டும், ஆவிக்குரிய காரியத்திலையுமே நம்மளுடைய எந்த பாவம் இல்லாதபடி ஒரு அசுசியான காரியம் இல்லாதபடி பரிசுத்தமாக காப்போம். கர்த்தர் கண்டிப்பாக உங்கள் வீட்டு மத்தியில் உங்கள்கிட்ட உலாவுவார், உங்களுக்கு ஒரு ஜெயத்தை தருவார். அந்த பூமியில சாட்சி உள்ள வாழ்க்கை வாழ்வீங்க, பரலோகத்துக்கும் ஆயத்தப்படுவீங்க. அநேக ஆயத்தப்படுத்த தேவனை பயன்படுத்துவார். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.